அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் samosamookka. தமிழ் பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் வெளியே சுற்றும் பெண்கள், இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டா இது முக்கியமே கிடையாது. அப்படி ஒன்றும் வெளியே சுற்றி நம்ம ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அதாவது வருஷத்துல எப்பயோ ஒரு தடவை நம்ம வெளியே போறது வேற. ஆனா இதையே தொடர்ந்து வாடிக்கையா வச்சுட்டு இருக்க பெண்கள் எல்லாருக்குமே இது வந்து சேஃபான்னு கேட்டா சேஃப் கிடையவே கிடையாது. நீங்க அப்படி வெளியே சுத்தி என்ன பண்ண போறீங்க எனக்கு தெரியவே இல்லை. இப்போ நிறைய மோஸ்ட் ஆஃப் the பாய்ஸ்க்கே வந்து வெளியே வந்து பாதுகாப்பு கிடையாது. இதுல கேர்ள்ஸ் வந்து எந்த ஒரு நம்பிக்கையில வெளியே போறீங்க? இப்போ நார்மலா வந்து காவலர்கள் வந்து நீங்க இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களை வந்து அவங்க உடனே மீட் எடுக்க முடியும், காப்பாற்ற முடியும். இப்போ நீங்க இருக்கிற இடத்துல அந்த சரௌண்டிங்ல காவலர்கள் இல்லாதப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க எப்படி என்ன பண்ணுவீங்க? அதாவது சிலருக்குலாம் எப்படின்னா ஒரு விஷயம் நடக்கிறப்போ பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஐ மீன் இப்போ அவங்க வெளியே போறாங்க அப்படின்னா பயங்கர ஜாலியா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஏ செம்மடா நம்ம வெளில போறோம் அப்படின்னு இருக்கும். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த செகண்ட் யோசிச்சு பாருங்க உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு. இந்த இடத்துல இருந்து நான் தப்பிச்சா போதும்டா, இதுக்கப்புறம் இந்த நைட் அவுட்டே நான் வெளியே வரவே மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் உங்களுக்கு தோணும்ல. அது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஏன் வந்து ஜாக்கிரதையா இருக்கக்கூடாது? அப்படி நம்ம வெளியே போறோம்னா நம்ம ஃபேமிலி கூட போகலாம், நம்ம ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் கூட போகலாம். இந்த நண்பர்களோட நம்பிக்கையா எப்படி போறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நண்பர்கள் வந்து மொத்தமா போயிட்டு எல்லா நண்பர்களும் சேர்ந்து ஒரு ஒரு பெண்களையும் டிராப் பண்ணிட்டு பசங்களை டிராப் பண்ணிட்டு அப்படி போறாங்கன்னா அது வேற. இப்போ நீங்க ஒரு சில பெண்கள் தனியாவே போயிருப்பீங்க. அதாவது நீங்க ஒரு நைன் ஓ கிளாக் இங்கேருந்து நைட்டு வீட்டுல இருந்து கிளம்புறீங்கன்னா நைட் பார்ட்டி பண்றீங்க. சம் முடிஞ்சு வர்றதுக்கு ஒரு டூ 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 தேர்ட்டி ஒரு த்ரீ ஆயிடுதுன்னு வைங்களேன். நீங்க தனியாக தான் வரக்கூடிய சூழ்நிலை இருக்க நிறைய பெண்கள் இருக்காங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாருமே நீங்க எந்த ஒரு நம்பிக்கையில சேஃபா வீட்டுக்கு போயிட முடியும் என்னால அப்படின்னு நீங்க வரீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டா முக்கியமே கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம போறது வேற. ஆனா இதை தொடர்ந்து வாடிக்கையா வச்சுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து அது ஒரு அடிக்டட் மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சு. இது நம்ம நம்மளுடைய கல்ச்சருக்கு வந்து இது எப்படி இருக்கு எனக்கு தெரியல. பட் ஆனா உங்களோட லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிட்டு நான் வேற மாதிரி இருக்கணும், எனக்கு டே லைஃப் பிடிக்கல. சிலருக்கு வந்து நைட் தான் ரொம்ப பிடிக்கும். நைட் டைம் தான் வந்து நைட் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே வந்து வேற மாதிரி இருக்கும். நைட்ல ஃபுல்லா விடிய விடிய சுத்துவாங்க, பகல்ல ஃபுல்லாக தூங்குவாங்க. இது வந்து அமெரிக்கன் கல்ச்சர் அந்த மாதிரி மாறிடுச்சு. அவங்க தான் வந்து நைட்டு வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறது, டேல வந்து தூங்குறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்தியாவிலையும் சென்னை பீப்புள்ஸ் மோஸ்ட்டாக வந்து இந்த ஈசிஆர் சைடில் இருக்க pub பார்ட்டி போகிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் போகிற ஏரியாவில் வந்து காவலர்கள் இருந்தாங்கன்னா சூப்பர். பட் ஆனால் நீங்கள் போகிற இடங்கள்ல காவலர்கள் இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டும் போது தான் உங்களுக்கு அந்த ஒரு அருமை தெரியும். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு பாதுகாப்பு இருக்கும் இல்லையா? வீடு பூட்டியிருக்கோம், அம்மா அப்பா கூட இருப்பாங்க, அந்த ஒரு சேஃப்.
நம்ம தைரியசாலியாக இருக்கலாம், ஆனால் நம்ம அம்மா அப்பா கூட இருக்கப்போ நமக்கு ஒரு ஒரு தைரியம் கிடைக்கும்ல. அப்போ இருக்கிற அந்த ஒரு மனநிலையும், நீங்கள் ஏதோ ஒரு பார்ட்டி பண்ணிட்டு நடு ரோட்டில் வந்துட்டு இருக்கீங்க, நைட் ஒரு ரெண்டு மணி, ரோடு காலியாக இருக்குது, யாருமே இல்லை, நீங்கள் நடந்து வரீங்களோ இல்லை பைக்கில் சம் வரீங்களோ, உங்களை கூடவே ஃபாலோ பண்ணுறாங்க யாரோ ஒரு ரெண்டு பேர், அப்படியே இருக்கணும். இல்லை உங்கள் முன்னாடி வந்து வழி மறைச்சிட்டாங்க, பார்க்கவே ரொம்ப ஆக்வர்டாக ஒரு மாதிரி இருக்கிறாங்க, இல்லை நார்மலாக இருந்தாலும் சரி, பட் அவங்க வந்து போதையில் இருக்காங்க, சம் என்னமோ ஒரு மனநிலையில் இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அது நமக்கு வேணுமா? கண்டிப்பாக வேணவே வேணாம். நம்ம நைட் அவுட் அப்படின்றது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம், நம்ம ஃபேமிலி கூட போகலாம், நம்ம ஹஸ்பண்ட் கூடயோ இல்லை அந்த மாதிரி போகலாம். பட் ஆனால் நான் ஃப்ரெண்ட்ஸாக போகிறேன் அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணும். முக்கியமாக வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்க பெண்கள் தான், ஆண்கள், இந்த இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட், இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு இந்த ஜென்ரேஷனில். அப்போ இருந்த நைன்டிஸ் எயிட்டிஸ் பீரியட்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரொம்பலாம் கிடையாது. அப்போல்லாம் ரொம்ப ரிச் பீப்புள்ஸ், ரொம்ப செலிப்ரிட்டிஸ் தான் அப்படி இருப்பாங்க. பட் இப்போல்லாம் ரொம்ப லோவர் மிடில் கிளாஸில் இருக்கவங்க கூட அவங்களுக்கும் அவங்க போடுற காஸ்டியூமுக்குமே சம்மந்தமே இருக்காது. பட் ஆனால் அவங்கள அப்படியே பயங்கரமாக காட்டிக்கிட்டு இப்படி வெளியே போகணும், நைட் அவுட் போகணும், அது வந்து ஒரு கெத்து அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க. ஸோ இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நைட் டைமில் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஃபேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நைட் டைமில் நீங்கள் வெளியே வரத்துக்கே வந்து பயப்படுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நமக்கு வேண்டாம். ஸோ எல்லாரும் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷன் வந்து வேறு மாதிரி மாறும். ஸோ எல்லாருமே வந்து பாதுகாப்பாக இருங்க. ஸோ நைட்டில் வந்து ரொம்ப வெளியே போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.